ஸோ ஒரு கும்பராசிக்காரங்க உங்க கூட இருக்கிறாங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அவங்க கிட்ட மட்டும் நீங்க நல்ல பேர் வாங்கிட்டீங்க அப்படின்னா நீங்க வந்து கண்மூடித்தனமா அவங்கள நம்பலாம். என்னோட ஒய்ஃப் வந்து என்னை மதிக்க மாட்டேங்கிறாங்க, என் குழந்தைங்களை வந்து என் சொல் பேச்சை கேட்க மாட்டேங்கிறாங்க, இந்த மாதிரிலாம் வந்து உங்க பேச்சுக்கு மரியாதை இல்லை அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தீங்கன்னா இதுல மட்டும் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இன்னும் அஞ்சு வருஷத்துல இந்த இடத்துடைய ரேட் இவ்ளோ போக போகுது அப்படின்ற மாதிரிலாம் வந்து யாராவது சொல்லுவாங்க. அப்படிலாம் வந்து போய் இதெல்லாம் பண்ணிடாதீங்க. சேர்த்து வச்ச காசை நீங்க வந்து மல்டிப்ளை பண்றீங்களோ இல்லையோ, இருக்கிறது போயிடாம வந்து பாத்துக்கோங்க. ஒரு நல்ல பேர் வந்து வாங்குறது ஈஸிங்க, அந்த நல்ல பேரை வந்து காப்பாத்துறதுதான் ரொம்ப கஷ்டமா இருந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு சூழ்நிலையை இந்த sanipeyarchi உங்களுக்கு வந்து ஏற்படுத்தும். ஸோ வந்து ரெண்டையும் நான் வந்து ஒரே வீடியோல சொல்லிடுறேன். ஸோ மீன ராசி அப்படிங்கும்போது அவங்களுக்கு இப்போதான் ராசியில வந்து சனி வராங்க. அதனால வந்து நிறைய பேர் இடத்த மாத்திட்டு போயிடலாமா, இப்படியே இருக்கலாமா, இல்ல வந்து துபாய் பக்கமா போலாமா அப்படின்ற மாதிரி யோசிச்சுட்டு இருப்பீங்க. தானாவே வந்து உங்களுக்கு ஒரு வேலை மாற்றம், ஒரு இடமாற்றம் அப்படிங்கிறத வந்து இந்த sanipeyarchi அப்படிங்கறது உருவாக்கும். மீன ராசியில வந்து ஒரு பெண்கள் இருக்கிறாங்க அப்படின்னா போது நம்மள வந்து சாப்பிட வச்சு அழகு பார்ப்பாங்க. ஒரு அன்னபூரணியா இருப்பாங்களா அப்படின்னா கண்டிப்பா பெண்கள் அதுவும் வந்து குறிப்பா அப்படி இருப்பாங்க. நாலேஜ் வந்து நிறைய இருக்கும். அந்த நாலேஜ் வந்து என்னன்னா, இவங்க கிட்ட யாராவது பேச்சு கொடுக்குறாங்க அப்படின்னா அப்போதான் அந்த நாலேஜ் வந்து வெளியே வரும். நீங்க ஏதாவது ஏதாவது ஒரு முயற்சி பண்றீங்க அப்படின்னா அதை பத்து தடவை போய் பண்ணணும், பண்ணாதான் அது நடக்கும். கணவன் மனைவிக்கு இடையில ஒரு ரிலேஷன்ஷிப்ல ஒரு மாதிரி கருத்து வேறுபாடுகள் அப்படின்றது வரதான் செய்யும். அனைவருக்கும் வணக்கம். கும்பராசி பொறுத்தளவுல இந்த sanipeyarchi அவங்களுக்கு எப்படி இருந்துட்டு இருக்கு அப்படிங்கறத நிறைய பேருக்கு தெரியும். ஸோ ஒரு கும்பராசிக்காரங்க உங்க கூட இருக்கிறாங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அவங்க கிட்ட மட்டும் நீங்க நல்ல பேர் வாங்கிட்டீங்க அப்படின்னா நீங்க வந்து கண்மூடித்தனமா அவங்கள நம்பலாம். Because அவங்க வந்து ரொம்ப நம்பினவங்களை எப்பவுமே கைவிட மாட்டாங்க. ஆனா இது வந்து இப்போ நீங்க ஒரு ரிலேஷன்ஷிப்ல நீங்க இருக்கிறீங்க அப்படின்னா அது வந்து வேற. ஸோ ஒரு நண்பர்களா உங்களுக்கு வந்து கும்பராசிக்காரங்க இருக்கிறாங்க, அவங்கள வந்து நீங்க ரொம்ப பாராட்டுறீங்க அப்படின்ற மாதிரிலாம் இருந்ததுன்னா அவங்களுக்கு வந்து ரொம்ப பிடிச்சி போயிடும். இவன் தான்டா, இவனுக்கு வந்து நம்ம உயிரே கொடுக்கலாம் அப்படின்ற அளவுக்கு நமக்கு வந்து நிறைய விஷயம் பண்ணுவாங்க. ரொம்ப பாசம் காட்டுவாங்க. ஆனா என்னன்னா நீங்க அவங்க கிட்ட பொய் சொல்லக்கூடாது. அவங்கள வந்து முன்னாடி ஒண்ணு பின்னாடி ஒண்ணு இந்த மாதிரிலாம் இருப்பாங்களா, இந்த மாதிரிலாம் இருந்தீங்கன்னா அவங்க வந்து உங்களை சேர்த்துக்க மாட்டாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து ஒன்ஸ் அவங்களுக்கு உங்களை பிடிக்காம போயிடுச்சு அப்படின்னா அவ்வளவுதான், நீங்க என்னைக்குமே அவங்களுக்கு பிடிக்காதவங்களா தான் இருப்பீங்க. அதனால அதுல வந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருந்துக்கணும். இந்த கும்பராசிக்காரங்களுக்கு இவங்களுடைய ராசி அதிபதியே வந்து சனிதான். அதனால வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாவே நிறைய கொஞ்சம் கஷ்டப்படுத்திட்டாரு அப்படின்னு வச்சுக்கலாமே. அது முடிஞ்சிருச்சா அப்படின்னு சொல்லி கேட்டா இன்னும் இருக்கு ஒரு ரெண்டரை வருஷம். ஆனா இந்த ரெண்டரை வருஷத்துல உங்களுக்கு வந்து உங்க ராசிக்கு இரண்டாம் இடத்துக்கு அவர் போறாரு இல்லையா? அதனால இப்ப நீங்க கும்ப ராசியா இருந்தாலும் சரி, கும்ப லக்னமா இருந்தாலும் சரி, அதுக்கு இரண்டாம் இடத்துக்கு போறாரு அப்படிங்கும்போது, இரண்டாம் இடம் அப்படிங்கும்போது ஆஹ் உங்களுடைய பேச்சுக்கு வந்து உங்களோட ஃபேமிலியில இவ்வளவு நாள் மதிக்கவே இல்லை, என்னோட ஒய்ஃப் வந்து என்னை மதிக்க மாட்டேங்கிறாங்க, என் குழந்தைங்களை வந்து என் சொல் பேச்சை கேட்க மாட்டேங்கிறாங்க, இந்த மாதிரிலாம் வந்து உங்க பேச்சுக்கு மரியாதை இல்லை அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தீங்கன்னா அந்த நிலை வந்து மாறப்போகுதுங்க. பொருளாதார வகையில அப்படின்னு பார்க்கும்போது கொஞ்சம் ஒரு நல்ல வாய்ப்புகள்லாம் வரும். அதெல்லாம் பயன்படுத்திட்டு உங்களுக்கு வந்து இன்கமுக்கான ஏதாவது ஒரு வழி அப்படின்றது உங்களுக்கு வந்து கிடைக்கும். ஆஹ் பொதுவா வந்து உங்களுடைய ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருமே வந்து கொஞ்சம் ஏதாவது ஒரு பிரச்சனைனால பிரிஞ்சு இருக்கிறாங்க அப்படின்னா அவங்க எல்லாருமே வந்து மறுபடியும் அந்த ரீயூனியன் ஆகிறதுக்கான ஒரு டைம் இந்த ஒரு sanipeyarchi அப்படிங்கிறது உங்களுக்கு ஏற்படுத்தும். இதே இரண்டாம் இடம் தான் வந்து நம்ம வந்து ஏதாவது காஸ்ட்லியா வந்து நகைகள் வாங்குறது, துணிகள் வாங்குறது, இந்த மாதிரியான விஷயங்கள் அப்படின்றதையும் குறிக்கும். ஸோ இந்த மாதிரி நிறைய பொருட்கள் எல்லாமே வந்து நீங்க வாங்குவீங்க. அண்ட் அதே மாதிரி அம்மாவுடைய ஹெல்த் அப்படிங்கறத வந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லா பாத்துக்க வேண்டிய விஷயம் இருக்கும். இது தவிர நீங்க ஏற்கனவே சேர்த்து வச்சிருப்பீங்க இல்லையா, பெருசா வந்து நம்ம கோடி கோடியா சேர்க்கிற அளவுக்கு வாய்ப்புகள் வரலங்க, இருக்கிறத வந்து எப்படியோ கொஞ்சம் இழுத்து பிடிச்சு காப்பாத்தி வச்சுட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லுவீங்கல்ல, அந்த காசை கொண்டு போய் ஏதாவது ஒரு விஷயத்துல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்க அப்படின்னு யாராவது உங்ககிட்ட வந்து சொல்லுவாங்க. உங்களுக்கு தெரிஞ்சவங்க மூலமா வரலாம், இல்ல தெரியாத புது நபரா இருக்கலாம். இதுல மட்டும் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இன்னும் அஞ்சு வருஷத்துல இந்த இடத்துடைய ரேட் இவ்ளோ போக போகுது அப்படின்ற மாதிரிலாம் வந்து யாராவது சொல்லுவாங்க. அப்படிலாம் வந்து போய் இதெல்லாம் பண்ணிடாதீங்க. ஏதாவது ஒரு இதுல நீங்க வந்து சேவிங்ஸ் பண்ணணும், என்னோட எதிர்காலத்துல ஏதாவது ஒரு நல்ல விஷயம் எனக்கு நடக்கும், இல்ல வந்து ஒரு பார்ட்னர்ஷிப் போட்டு புதுசா வந்து பிசினஸ் ஆரம்பிக்கலாம், நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து பண்ணலாம், உங்களுக்கு என் மேல நம்பிக்கை இருக்குல்ல அப்படின்ற மாதிரி கேட்டா அப்படி கண்ணை மூடிட்டு போய் ஒரு இதுல வந்து விழுந்துராதீங்க. ஏன்னா இவ்வளோ நாள் நீங்க சேமிச்சு வச்ச அந்த காசு கொஞ்சம் கொஞ்சமா தான் கஷ்டப்பட்டு நம்ம சேர்த்து வச்சிருப்போம். அதை வந்து பல்கா யாராவது தூக்கிட்டு போறதுக்கு நம்மளாம் ஈஸியா கொடுக்க கூடாது இல்லையா? ஸோ அந்த மாதிரியான ஒரு அமைப்பு இந்த காலகட்டத்துல உங்களுக்கு இருக்கு. அதனால சேர்த்து வச்ச காசை நீங்க வந்து மல்டிப்ளை பண்றீங்களோ இல்லையோ, இருக்கிறது போயிடாம வந்து பாத்துக்கோங்க. ஸோ அதுல வந்து கொஞ்சம் கவனமா இருக்கணுங்க. இது தவிர படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸா இருக்கிறீங்க அப்படின்னா கல்வி வந்து கொஞ்சம் ஒரு மந்தமா தான் போகும். அதனால வந்து எப்பவும் நான் ஒரு அஞ்சு மணி நேரம் படிப்பேன் அப்படின்னா இப்போ ஒரு ஏழு மணி நேரம் படிக்க ஆரம்பிங்க. அப்பதான் வந்து ஓரளவு நீங்க நினைச்ச ஒரு பர்சன்டேஜ் அப்படின்றது கிடைக்கும். கவர்மெண்ட் எக்ஸாமுக்கு நீங்க வந்து படிச்சுட்டு இருக்கிற ஆட்களா இருந்தாலும் சரி, நான் வந்து ராப்பகலா உட்காந்து படிக்கிறேன் அப்படின்னா இனிமேயும் அதை அப்படியே கண்டினியூ பண்ணுங்க. முடிஞ்சா நீங்க வந்து ஒரு எவ்வளோ நேரம் முடியுமோ அவ்வளோ நேரம் வந்து உங்களுடைய கல்வியில முடிஞ்ச அளவுக்கு ஒரு டைம் வந்து ஸ்பெண்ட் பண்ணுங்க. அதிகமா படிக்க வேண்டிய காலம் அப்படின்னு சொல்லி இதை சொல்லலாம். வேலைக்கு வந்து டெய்லி நான் டூ வீலர்ல தான் போயிட்டு வருவேன், ஒரு கார்ல தான் போயிட்டு வருவேன் அப்படின்னா அந்த வாகனங்கள் எல்லாத்துலயும் வந்து கொஞ்சம் கவனமா இருக்க வேண்டிய காலமா இது இருக்கு. இந்த கலைத்துறையில ஒரு நல்ல வாய்ப்பு வந்து தேடிட்டு இருக்கேன், இல்லைன்னா வந்து இப்பதான் எனக்கு சின்ன சின்ன வாய்ப்புகள்லாம் வருது அப்படின்னா அவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் டவுனான ஒரு பீரியட் அப்படின்னு சொல்லி சொல்லலாம்.
ஆஹ் நான் வந்து விவசாயம் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னா இந்த நஞ்சை பயிர்கள்லாம் வந்து போடுவாங்க இல்லையா, அந்த நஞ்சை பயிர் போடுறவங்களுக்கு வந்து கொஞ்சம் ஒரு டவுனான பீரியடா தான் இது இருக்கும். ஒரு நல்ல பேர் வந்து வாங்குறது ஈஸிங்க, அந்த நல்ல பேரை வந்து காப்பாத்துறதுதான் ரொம்ப கஷ்டமா இருந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு சூழ்நிலையை இந்த sanipeyarchi உங்களுக்கு வந்து ஏற்படுத்தும். இது தவிர பாத்தீங்கன்னா நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன், இவ்வளோ நாள் இன்கம் வருது, எனக்கு வந்து ஒரு ரெகுலரான இன்கம் இருக்கு, இதை வந்து நான் இன்னும் கொஞ்சம் பெருசாக்கணும், இன்னும் வந்து என்னோட எதிர்காலத்துக்கு வந்து பயனுள்ளதா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு புதுசா ஏதாவது ஒரு விஷயத்துல போய் இன்வெஸ்ட்மெண்ட் பண்றீங்கன்னா ரொம்ப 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 கேர்ஃபுல்லா இருந்துக்கோங்க. கணவன் மனைவிக்கு இடையில வந்து கொஞ்சம் ஒரு கருத்து வேறுபாடுகள் வந்து வர்றது, இல்லைன்னா வந்து சகோதரர்கள் மூலமா வந்து ஏதாவது ஒரு பிரச்சனைகள் வருது, மனக்கவலைகள் வருது, இந்த மாதிரியான சூழ்நிலையும் உங்களுக்கு இந்த காலகட்டத்துல இருக்கும். ஸோ சில விஷயங்கள் கொஞ்சம் கவனமா இருக்கணும். ஆனா பொதுவா வந்து உங்களுக்கு வெளியில சொசைட்டில ஒரு நல்ல பேர் கிடைக்கிறது, ஒரு அங்கீகாரம் கிடைக்கிறது, ஒரு உங்களுடைய முயற்சிகள் எல்லாத்துக்குமே வந்து ஒரு நல்ல பலன் கிடைக்கிறது, இந்த மாதிரி சில நல்ல விஷயங்களும் உங்களுக்கு இருக்குதுங்க. அதனால ஓவராலா பார்க்கும்போது ஓகே அப்படின்ற மாதிரி தான் இந்த sanipeyarchi இருக்கும். பொதுவா இந்த ஏழரை சனி அப்படிங்கிறது பல வாய்ப்புகளை வந்து உருவாக்கும். அந்த வாய்ப்புகள்ல நம்ம சரியான வாய்ப்பு எது அப்படிங்கிறத நம்ம வந்து தேர்வு பண்றதுதான் ஒரு பெரிய கஷ்டமா இருக்கும். அதை நீங்க தேர்வு பண்ணிட்டீங்கன்னா போதும், பிரச்சனையே இல்லை. பொதுவா இந்த கும்பராசிக்காரங்க வந்து சரி நீங்க வந்து அடுத்தவங்க கிட்ட ஏமாந்துராதீங்க ஏமாந்துராதீங்கன்னு சொல்றேன், அவங்க அவ்வளவு தூரம் ஏமாளிகளா இருக்க மாட்டாங்க. ஆனாலும் சில நேரங்கள்ல ரொம்ப நம்புனவங்க இவங்களை ஏமாத்திடுவாங்க. அதனால அதுல மட்டும் கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. அடுத்தது மீன ராசி, இறுதி ராசி. ஸோ வந்து ரெண்டையும் நான் வந்து ஒரே வீடியோல சொல்லிடுறேன். ஸோ மீன ராசி அப்படிங்கும்போது அவங்களுக்கு இப்போதான் ராசியில வந்து சனி வராங்க. அதனால வந்து நிறைய பேர் இடத்த மாத்திட்டு போயிடலாமா, இப்படியே இருக்கலாமா, இல்ல வந்து துபாய் பக்கமா போலாமா அப்படின்ற மாதிரி யோசிச்சுட்டு இருப்பீங்க. தானாவே வந்து உங்களுக்கு ஒரு வேலை மாற்றம், ஒரு இடமாற்றம் அப்படிங்கிறத வந்து இந்த sanipeyarchi அப்படிங்கறது உருவாக்கும். இவங்க வந்து ரொம்ப ரொம்ப நல்லவங்க அப்படின்னு சொல்லிடலாம். இவங்க வந்து அவ்வளோ தூரம் எல்லாரையும் வந்து நம்புறதா இருக்கட்டும், நமக்கு வந்து ரொம்ப பிடிச்சவங்க அப்படின்னா ஆஹ் பரவாயில்ல, அவங்க என்ன நினைச்சாலும் பரவாயில்ல, நான் வந்து அவங்க எனக்கு அன்பே கொடுக்கலனாலும் நான் வந்து திரும்ப திரும்ப வாரி வாரி அன்பை வழங்குவேன் அப்படின்ற மாதிரியான ஒரு ராசியா மீன ராசி இருப்பாங்க. அதுவும் மீன ராசியில வந்து ஒரு பெண்கள் இருக்கிறாங்க அப்படின்னா போதும், அவங்க கிட்ட வந்து மெயினா நம்ம இப்ப அவங்க வீட்டுக்கு போயிருக்கோம் அப்படின்னா காஃபி சாப்பிடுங்க, சாப்பாடு சாப்பிடுங்க அப்படின்னு நம்மள வந்து சாப்பிட வச்சு அழகு பார்ப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். ஸோ அவ்வளோ தூரம் ஒரு அன்னபூரணியா இருப்பாங்களா அப்படின்னா கண்டிப்பா பெண்கள் அதுவும் வந்து குறிப்பா அப்படி இருப்பாங்க. ஆண்களா இருக்கிறாங்க அப்படின்னாலும் கொஞ்சம் இரக்க சுபாவம் வந்து அவங்க கிட்ட அதிகமா இருக்கும். நாலேஜ் வந்து நிறைய இருக்கும். அந்த நாலேஜ் வந்து என்னன்னா இவங்க கிட்ட யாராவது பேச்சு கொடுக்குறாங்க அப்படின்னா அப்போதான் அந்த நாலேஜ் வந்து வெளியே வரும். சும்மா போயிட்டு எனக்கு அது தெரியும் இது தெரியும் அப்படின்னு நம்ம சொல்ல மாட்டாங்க. ஆனா நிறைய ஸ்டஃப் வந்து அவங்களுக்குள்ள இருக்கும். ஸோ இவ்வளோ ஒரு நல்ல ராசியா அப்படியா அவங்க அப்போ இருக்கலே பன்னெண்டு ராசியில சூப்பரான ராசி இதுதான் அப்படின்னு பாத்தீங்கன்னா அப்படிதான் கிடையாது. எல்லாமே ஒருத்தவங்க கிட்ட வந்து பாசிட்டிவா இருக்கு அப்படின்னா அவங்கள வந்து அவன்லாம் வாழ்றதுக்கே லாய்க்கு இல்லப்பா அப்படின்ற மாதிரி அவ்வளவு தூரம் ஏமாத்துவாங்க. ஸோ அந்த மாதிரி பல விஷயங்களை வந்து ஏமாந்துருப்பாங்க. அதுவும் இப்போ ஒரு உத்திரட்டாதி நட்சத்திரம் அப்படின்னா ஆஹ் ரொம்ப அதிகமாவே ஏமாறுவாங்க அப்படின்னு சொல்லலாம். கொஞ்சம் பொழப்பம் அதிகமா இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இப்போ ரேவதி நட்சத்திரம் எடுக்கிறோம் அப்படின்னா அவங்க வந்து ஓகே, அதை வந்து கீழே விழுந்தாலும் மீசையில மண் ஓட்டல அப்படிம்பாங்கல்ல, அந்த மாதிரி இருப்பாங்க. ஜென்ரலா இவங்க வந்து நிறைய இடங்கள்ல ஏமாந்தாங்க அப்படின்னாலும் இல்ல இல்ல அப்படிலாம் ஒண்ணும் இல்லை, நானும் பெரிய இதெல்லாம் நான் ட்ரை பண்ணேன் அப்படின்ற மாதிரி கொஞ்சம் அப்படி சமாளிச்சு எடுத்துட்டு போவாங்க. ஏன்னா குருவோட ராசி இல்லையா, அதனால அசிங்கப்பட்டாலும் வெளியே தெரியக்கூடாதுப்பா அப்படின்ற மாதிரி பர்சன்ஸா இருப்பாங்க. ஓகே, நிறைய அவங்கள பத்தி நம்ம பேசிட்டு இருந்தா எப்படி அவங்களுக்கு வந்து வரக்கூடிய sanipeyarchi எப்படி இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா கொஞ்சம் கவனமா இருக்கணும். ஆஹ் தேவையில்லாத நமக்கு வந்து இன்கம் வருது. இப்போ கும்பராசிக்கு சொன்னா சேம் இதுதான், நமக்கு இன்கம் வருது, நம்ம வந்து சமாளிக்கலாம் அப்படின்னு சொல்லி எக்ஸ்ட்ராவா வந்து ஒரு லோன் எடுக்கிறது, எக்ஸ்ட்ராவா ஏதாவது வந்து ஒரு சேவிங் ஸ்கீம் ஆரம்பிக்கிறது, இந்த மாதிரி விஷயம்லாம் இப்போ நீங்க வந்து ஸ்டார்ட் பண்ணாதீங்க. இருக்கிறத அப்படியே போகட்டும். வேலை பார்த்துட்டு இருக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பா வேலையில வந்து உங்களுடைய மற்ற கிரகங்கள்லாம் வந்து எங்க இருக்கு அப்படின்றத நிச்சயமா வந்து செக் பண்ணிக்கோங்க. அண்ட் வேலை பார்த்துட்டு இருக்கிறீங்க அப்படின்னா புதிய வேலைக்கு வந்து நான் மாறணும்னு நினைக்கிறேன், வேற கம்பெனிக்கு வந்து நான் ட்ரை பண்ணலாமா, வேற ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் அப்படிங்கிறது என்னோட லைஃப்ல வருமா அப்படின்னா நிச்சயமா வருங்க. ஏன்னா அந்த ஏழரை சனி அப்படிங்கிறது பல வாய்ப்புகளை வந்து உருவாக்கும் அப்படின்னு நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன். அதனால வாய்ப்புகள் வந்து எங்க வருது அப்படிங்கறது பாக்குறது ஓகே, வேலையை விட்டுட்டு நான் போய் இன்னொரு கம்பெனிக்கு ட்ரை பண்ணுவேன் அப்படின்னு பண்ணாதீங்க. அதுனா வந்து நம்மள அப்படியே வீட்டுல உட்கார வச்சிருப்போம். நீங்க வந்து ஒரு வேலையில இருந்துட்டே வேற வேலைக்கு நான் ட்ரை பண்ணணும் அப்படின்னா தாராளமா ட்ரை பண்ணுங்க. ஆஹ் உங்களுடைய ஜாதகத்துல சனி எங்க இருக்கிறாரு அப்படிங்கிறதையும் வந்து பாத்துக்கோங்க. அண்ட் ஜென்ரலா வந்து பார்க்கும்போது ஹெல்த்ல வந்து கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. நீங்க ஏதாவது ஏதாவது ஒரு முயற்சி பண்றீங்க அப்படின்னா அதை பத்து தடவை போய் பண்ணணும், பண்ணாதான் அது நடக்கும். அந்த மாதிரி சுச்சுவேஷன். ஸோ முயற்சியை போடுறதுக்கு நீங்க வந்து எப்பவுமே யோசிக்காதீங்க, ரெடியா இருந்துக்கோங்க. பொதுவாகவே இவங்களுக்கு வந்து நிறைய சுத்திட்டே இருக்கணும். சுத்திட்டே இருந்தா இவங்க வந்து நல்லா ஹாப்பியா இருப்பாங்க, ஆக்டிவா இருப்பாங்க. இவங்களை வந்து ஒரு இடத்துல உட்கார வச்சுட்டோம் அப்படின்னா தான் இவங்களுக்கு வந்து பிடிக்காது. ஸோ இவங்க வந்து ஒரு ஹவுஸ் ஒய்ஃபா இருக்கட்டுமே, வீட்டுல வந்து சுத்திக்கிட்டே இருப்பாங்க. எ எதான் நீ எடுக்கிறப்பா அப்படின்னு கேட்டா தெரியாது, ஆனா வந்து சுத்திக்கிட்டே இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி அலைஞ்சிட்டே இருக்கிற வேலை பார்த்துட்டு இருக்கிறீங்க அப்படின்னா ஓகே. இல்லை நான் வந்து எங்கேயுமே நான் போக மாட்டேன், வீட்லயே வந்து உட்காந்துருப்பேன், இல்லை வந்து ஒரு ஆஃபீஸ்ல ஒரு இடத்துல உட்காந்தே வேலை பார்க்கறது அப்படின்னா ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு ஒரு தடவை ஏதாவது பிரேக்னாவது இவங்க வந்து எந்திரிச்சு போவாங்க. ஸோ இந்த மாதிரி சுத்திட்டே இருக்கும்போது உங்களுக்கு வந்து ஓரளவு இந்த காலகட்டத்துல ஒரு ஒரு அமைதி அப்படின்றது கிடைக்கும். ஏன்னா உங்க ஒரே இதுல ஃபோக்கஸ்டா உட்காந்துட்டே இருக்கும் அப்படின்னா ஸ்ட்ரெஸ் அதிகமாகும். நான் ஏற்கனவே அப்படிப்பட்ட ஆள் கிடையாது அப்படின்னா சூப்பருங்க. இல்ல நான் வேலை பார்க்கலங்க, நான் வந்து சொந்த தொழில் பண்ணிட்டு இருக்கேன், எனக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா தொழில் வந்து கொஞ்சம் கவனமா நீங்க பாத்துக்க வேண்டியதான். அதிகமா வந்து புது இன்வெஸ்ட்மெண்ட் அப்படிங்கிறத வந்து பண்ணாதீங்க. இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண போறீங்க அப்படின்னா ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை வந்து நல்லா யோசிச்சு பண்ணுங்க.
ஆஹ் இவ்வளோ நாள் நம்ம வந்து ஒரு பேர் காப்பாத்தி வச்சிருப்போம் இல்லையா, அந்த புகழ் வந்து நமக்கு வேணும் அப்படின்னு எப்பவுமே அவங்க வந்து கொஞ்சம் நினைக்கக்கூடியவங்க. அந்த புகழ் வந்து கொஞ்சம் கம்மியாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ அந்த மாதிரி ஏதாவது ஒரு சிக்கல்ல நீங்களா போய் மாட்டிக்கிறது, நம்மளை நம்பி ஒரு பத்து பேர் நம்ம கிட்ட வேலை பாக்குறாங்க அப்படின்னா அவங்களுக்கு நம்ம நிறைய நல்லது பண்ணணும்னு இவங்க வந்து ஜென்ரலாவே நினைப்பாங்க. இப்போ வேலை பாக்குறாங்க அப்படின்னா அந்த ரெஸ்பான்சிபிலிட்டி வந்து கொஞ்சம் அதிகமாகுதா, ஸோ அவங்களுக்கு நல்லது பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க போய் ஒரு பிரச்சனையில வந்து மாட்டிக்காதீங்க. ஸோ எதுவா இருந்தாலும் நிதானமா நீங்க வந்து செயல்பட்டீங்க அப்படின்னா இந்த sanipeyarchi உங்களுக்கு சூப்பரா இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது அவங்க கிட்ட இருந்து உங்களுக்கு கொஞ்சம் சப்போர்ட் வந்து கிடைக்கும். ஆனா மனைவி அப்படின்னு பார்க்கும்போது இல்ல கணவன் அப்படின்னு பார்க்கும்போது உங்களுடைய ஏழாம் இடத்தை வந்து பார்க்கிறாரு இல்லையா, வந்து கணவன் மனைவிக்கு இடையில ஒரு ரிலேஷன்ஷிப்ல ஒரு மாதிரி கருத்து வேறுபாடுகள் அப்படின்றது வரதான் செய்யும். முடிஞ்ச அளவு தேவையில்லாத வாக்குவாதங்கள் அப்படிங்கிறத குடும்பத்துல தவிர்த்துருங்க. இல்ல எனக்கு வந்து கல்யாணம் பண்ணலைங்க, இப்போதான் திருமணம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்கோம் அப்படின்னா அப்படியே கொஞ்சம் ஹோல்ட் பண்ணுங்க. ஒரு டூ இயர்ஸ் கழிச்சு, இல்ல மேக்சிமம் வந்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ்க்கு அப்புறமாவது அந்த திருமண பேச்சுவார்த்தை அப்படிங்கிறத எடுக்கலாம். இப்ப என்னன்னா ஏற்கனவே எனக்கு வயசாயிடுச்சு, முப்பது வயசு தாண்டி போயிட்டு இருக்கு, நீங்க என்ன இப்போ முப்பத்தி ரெண்டு வயசுல கல்யாணம் பண்ண சொல்றீங்க அப்படின்னா எத்தனை வயசுல நீங்க கல்யாணம் பண்றீங்க அது முக்கியம் கிடையாது. எனக்கு வந்து வரக்கூடிய கன்சல்டேஷன்லயே நான் வந்து அதான் சொல்றேன். நீங்க வந்து எவ்வளவு சீக்கிரமா கல்யாணம் பண்றீங்க அப்படின்றது முக்கியமே கிடையாது. அந்த லைஃப் வந்து நமக்கு ரொம்ப வருஷங்கள் வந்து டிராவல் ஆகணும் இல்லையா, ஸோ அதுதான் முக்கியம். இதுவுமே வந்து ஜென்ரலா மீன ராசிக்கு இப்படி இருக்கும் அப்படிங்கிறதான். உங்களுடைய ஜாதகத்துல மற்ற கிரகங்கள் எல்லாம் சூப்பரா இருக்கு அப்படிங்கிற பட்சத்துல நீங்க வந்து திருமணம் பண்ணலாம். ஸோ தனியா உங்களுடைய ஜாதகம் அப்படிங்கிறதையும் பார்த்துக்கோங்க. நேரம் சரியில்லாத காலத்துல போய் நம்ம எதை பண்ணோம் அப்படின்னாலும் பிரச்சனையா தான் ஆகும் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல. ஸோ அந்த மாதிரி இவ்வளோ நாள் நல்லா தான் போயிட்டு இருக்கும். இவங்க ஏற்கனவே சும்மாவே எங்க ஊர் எப்படி தெரியுமா, என் அப்பா வந்து எப்படி தெரியுமா, என் அம்மா எப்படி சமைப்பாங்க தெரியுமா, நீயும் சமைக்கிறியே அப்படின்ற மாதிரிலாம் அப்படி யோசிக்காம ஏதாவது பெருமையா பேசுற. Because இவங்களுக்கு வந்து இவங்களை சார்ந்த விஷயங்கள் அப்படிங்கிறது, இவங்களுடைய ஊரு, இவங்களுடைய படிச்ச இடம் இப்படிங்கிறது எல்லாமே வந்து இவங்களுக்கு ஒரு பெரிய விஷயமா தெரியும். அவங்க எப்பவுமே அதை பத்தி ரொம்ப பெருமையா பேசணும் அப்படின்னு நினைப்பாங்க. இவங்க இங்க இருந்து ஃபாரின்ல போய் உட்கார்ந்தா கூட என் ஊரு வந்து இந்த ஊரு தெரியுமா, அந்த ஊர்ல என்னென்ன விஷயங்கள்லாம் எப்படி இருக்கும் தெரியுமா அப்படின்ற மாதிரி பேசுறவங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு லூஸ் டாக் விடுறது அப்படிங்கறது அதிகமா விடுவாங்களா. இந்த காலகட்டத்துல போயிட்டு நான் வந்து என் பார்ட்னர் கிட்ட இந்த மாதிரி நான் வந்து பேசினேன் அப்படின்னா அவங்க வந்து சண்டை போட்டு போயிடுவாங்க. ஸோ அதுக்கான வாய்ப்புகளை வந்து நீங்களே உருவாக்க வேணாம். இல்லை நான் வேலை பார்க்குற இடத்துல போய் இந்த மாதிரிலாம் வந்து ஏதாவது ஒரு விஷயம் தன்னை பத்தி பெருமையா, தன்னுடைய இடத்த பத்தி பெருமையா இந்த மாதிரிலாம் பேசும்போது அது வந்து அவ்வளோ சாதகமா இருக்காது. ஸோ இந்த இந்த காலகட்டத்துல நீங்க பண்ண வேண்டிய ஒரே ஒரு விஷயம், பேசுறத ரொம்ப கம்மி பண்ணிடுங்க. தேவைன்னா பேசுங்க, இல்லைன்னா பேசவே செய்யாதீங்க. ஸோ அந்த மாதிரி இருந்துட்டீங்க அப்படின்னாலே இந்த sanipeyarchi நீங்க வந்து ரொம்ப சூப்பரா கடந்து போயிடலாம் அப்படின்னு சொல்லிக்கலாம். ஸோ இதே மாதிரி அடுத்த ஒரு வீடியோல, ஏன்னா வந்து ஒரு பன்னெண்டு வீடியோஸ் ரொம்ப நிறைய பேர் வந்து சப்போர்ட் பண்ணியிருக்கிறீங்க. ஸோ வந்து ரொம்ப சூப்பரா ரொம்ப ஹாப்பியா இந்த பதிவை வந்து நம்ம நிறைவு செய்யலாம். இதே போல அடுத்த ஒரு பதிவுல கண்டிப்பா இன்னும் சில முக்கியமான தகவல்கள், உங்களுக்கு என்ன விஷயம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அதையும் கேளுங்க. அது இன்னும் நிறைய பேருக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும் அப்படின்ற மாதிரி இருந்ததுன்னா அது சம்பந்தமான கண்டென்ட்டும் நம்ம வந்து அடுத்து போடலாம்.
ஸோ இவ்வளோ நாள் வந்து தொடர்ந்து ஆதரவு கொடுத்துட்டு இருக்கிறீங்க, இனிமேலும் கொடுப்பீங்க அப்படின்னு சொல்லி நம்புறேன். அண்ட் இதோட நான் கிளம்புறேன். அடுத்த ஒரு வீடியோ பதிவுல சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.